மார்கழி கனவு முப்பது நாள் முப்பது பாடல் வரிசையில இன்னைக்கு ஆறாவது பாடல் புள்ளும் சிலம்பினகான். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோவிலில் வெள்ளை வெளிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய். பேய்முலை நஞ்சுண்டு கள்ள சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். எல்லாரும் இன்னும் என்ன தூங்கிட்டு இருக்கீங்க? எழுந்துருங்க. பறவைகள் எல்லாம் காலையில எவ்வளவு அழகா கீச் கீச்னு சத்தம் போடுது, உங்களுக்கு கேட்கலையா? கருட வாகனத்துல வர விஷ்ணு பகவானோட சங்கு எழுப்புற சத்தம் உங்களுக்கு கேட்கலையா என்ன? அரக்கி பூதகி கிட்ட பால் குடிக்கிற மாதிரி நடிச்சு அவளோட உயிரை எடுத்து, அதே போல சகடன் அப்படிங்கிற அரக்கனோட உயிரையும் எடுத்த கண்ணனை முனிவர்கள் யோகிகள் எல்லாரும் ஹரி ஹரி அப்படின்னு கூப்பிடுறாங்க. அது கூடவா உங்களுக்கு கேட்கல? சீக்கிரமா எழுந்துவாங்க அப்படின்னு கோதை அவளோட தோழிகளை எழுப்புறா. அரக்கி பூதகிய கண்ணன் கொடூரமா அழிக்கல, அவளோட மடியில பால் குடிச்சு தாய் ஸ்தானத்தை கொடுத்து அவளுக்கு மோட்சத்தையே கொடுத்தவர் தான் கிருஷ்ண பரமாத்மா. இந்த கோவில் கேரளா அம்பலப்புழையிலிருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற திருவமுண்டூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கு. இந்த பாட்டை ஆண்டாள் இந்த கோவிலை குறிப்பிட்டு பாடினதா கூட சொல்லுவாங்க. இனி நாளைக்கு மற்றொரு பாடலோட வந்து உங்களை சந்திக்கிறேன்.